வாழைப்பூ பாசிப்பயிறு தளர்கூட்டு செய்ய தேவையான பொருட்கள்: 150 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு பெரிய கப் வாழைப்பூ, 2 வெங்காயம், 6 பல் பூண்டு, 2 தக்காளி, கருவேப்பிலை, கால் மூடி துருவிய தேங்காய், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம் தலா கால் டீஸ்பூன், சிட்டிகை பெருங்காயம்.
வணக்கம் நேயர்களே, Kitchen and Health Tips channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பாசிப்பருப்பு கூட்டு வயிறு வலி, வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டை தணிக்கணும்னாலும் இதை செஞ்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பயத்தம்பருப்பு எடுத்து லேசாக வறுத்தா போதும். அதாவது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா வறுத்துட்டு ஆற விடுங்க. வாழைப்பூ எடுத்து அதில் இருக்கக்கூடிய நரம்பு, தொப்பைன்னு சொல்லக்கூடிய அந்த முன்னாடி இருக்க வெள்ளைப்பகுதி, அதை எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த வறுத்தோம் இல்லையா, அந்த பருப்பு ஆறிட்டுருக்கும். அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அது குக்கர், எந்த குக்கரில் வேக வைக்கிறோமோ அதிலே கூட ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூவை தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசின பிறகு அந்த வாழைப்பூ வாரி தட்டில் வச்சுட்டு பொடியாக அரிஞ்சிக்குங்க. அந்த வாழைப்பூவை பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 2 வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம்னா ரொம்ப பெருசாக தேவையில்ல, திட்டமான சைஸு. 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. பூண்டு உரித்து வச்சுக்கிட்டால் போதும், வேறு ஒன்றும் தட்டெல்லாம் தேவையில்ல. பூண்டு அப்படியே முழு பூண்டாகவே போடலாம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு காஞ்ச உடனே அதில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு அதுக்கு கடுகு பொரிய ஆரம்பித்த உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் வந்து ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். உங்களுக்கு நீங்கள் செய்கிற அளவு பொறுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட போடலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், ஒரு 10 வெந்தயம் அளவுக்கு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பெருங்காயம் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு செவந்த உடனே பருப்புலாம் செவரணும். செவந்த பிறகு நம்ம ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. இது கொஞ்சம் செவந்து வரும்போது, வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது அரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய தக்காளி எடுத்து போட்டு வதக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கின பிறகு, வெங்காயத்தோடு இழஞ்சி வதங்கின பிறகு நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய வாழைப்பூ, அந்த வாழைப்பூவை போட்டு நல்லா வதக்கணும். வாழைப்பூ இதோட முதல்ல பூண்டையும் அதிலே போட்டுடலாம்.
பூண்டும் போட்டு நல்லா வதங்கட்டோன்னு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த மிளகாய் பொடிங்கிறது வந்து வீட்டில் அரைச்சது. தனியா, அதாவது கொத்தமல்லி விதைகள் இருக்குது இல்லையா, தனியான்னா நிறைய பேருக்கு தெரியல, வேறு வேறு பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு. தனியாவும் மிளகாவும் சேர்த்து அரைச்ச மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பக்கம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு குக்கரில், அதில் கொஞ்சம் பெருங்காயமும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு அடுப்பு பற்ற வச்சுருங்க. அது வேகட்டும். இது அதுக்குள்ளே வதங்கின பிறகு பருப்பு ரொம்ப நேரம் வேக தேவையில்ல. இந்த பாசிப்பருப்பு சீக்கிரமாக ஊறிடுச்சுனாவே ஒரே விசிலே வெந்துடும். அது நம்ம அது ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய வாணலியில் இருக்கிற அந்த வாழைப்பூ மசாலாவை எடுத்து அதில் கொட்டிடலாம். எல்லாம் கொட்டிட்ட பிறகு உப்பு நம்ம ஏற்கனவே போட்டுட்ருக்குறோம், பூவில் போட்டு வதக்கியாச்சு. அதனால் இதை வந்து நல்லா கலக்கிட்டு திட்டமான தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருங்க. வெந்த பிறகு கரண்டியில் கொஞ்சம் குழச்சோம்னாவே அதுவே நல்லா தொட்டுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வந்துடும் பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு கலக்கி எடுத்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் கொத்தமல்லி அலசி அதில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சோறுக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kitchen and health tips channel. இந்த உணவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. நன்றி.